வணக்கம். இவர் பேர் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து என்ன ஊர்?
கோடங்கல்லூர்.
கோடகநல்லூரை சேர்ந்தவர். இந்த கால் பார்த்தீங்கன்னா பாருங்கள், கால் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கால் அந்த அந்த யானை கால் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இது சாதாரண உணவினால் ஏற்பட்ட ஒரு சிக்கல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூணு மாதமாக இந்த நீர் பயிற்சி செய்கிறார். இப்போ நூற்றி இருபது நாளாக நீர் பயிற்சி செஞ்சுட்டு வர்றார்.
நூற்றி இருபது நாள்.
சரியா? இப்போ அவரோட அனுபவத்தை அவர் சொல்கிறார். இது எப்படி இருக்குது உங்களுக்கு சொல்லுங்கள்.
இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
ம் காலெல்லாம் எப்படி தெரியுது?
காலெல்லாம் ஓரளவுக்கு மாற்றங்கள் ரொம்ப தெரியுது.
கால் நல்ல மாற்றம் தெரியுது. சரியா?
ஆமாம் ஆமாம்
உங்களுக்கு என்னென்ன நோய் இருந்தது? ஒரு ஏழு எட்டு நோய் இருந்திருக்குமா? உடல் பருமன் ஒரு நோய் இருந்தது, அப்புறம் சர்க்கரை நோய் இருந்திருக்கு.
ஆமாம். இல்லை இல்லை, சக்கரை நோய் இல்லைங்க.
சர்க்கரை நோய் இல்லையா?
ஆஹா, இந்த வெரிகோஸ் தான் இருந்தது.
அப்புறம் வேற என்ன நோய் இருந்தது?
வெரிகோஸ் தான் ரொம்ப.
சர்க்கரை நோய் இல்லை, வெரிகோஸ் நோய் இல்லை, அப்புறம் ரத்த அழுத்தம், பிபி, சர்க்கரை,
இல்லை. ஆ இல்லை, ரத்த அழுத்தம் தான் ரொம்ப இருந்தது.
ரத்த அழுத்தம் இருந்தது. வெரிகோஸ் நோய், வெரிகோஸ் வேணுங்கிற ஒரு நரம்பு நரம்பு சுற்று நோய் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த யானைக்கால் குஷ்டம் மாதிரி அது காட்டுது.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரியா? சரி, இப்போ என்ன உங்களுக்கு எத்தனை கிலோ இருந்து எத்தனை கிலோ குறைஞ்சிருக்குது? இப்போது
நூற்றி இருபத்தெட்டுலேருந்து இப்போ நூற்றி ஆமாம்
முந்நூற்றி அஞ்சுக்கு வந்திருக்கிறீங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏதோ ஏறின மாதிரியும் தெரியுது, இறங்குன மாதிரி ஒரு இருபது கிலோ குறைஞ்ச மாதிரியும் தெரியுது.
ஆமாம்.
சரியா?
ஆ ஆ சரியாயிட்டு வருது.
இப்போ காலெல்லாம் சரியாயிட்டு வருது இல்லையா? காலெல்லாம் சரியாயிட்டு வருது. ம் அப்போ இதுலேருந்து தெரியுது. இப்போ நான் கூட காலையில் நான் இன்றைக்கி திருநெல்வேலி கிளம்புறக்காக ஈரோட்டிலேருந்து வந்திருக்கிறேன். அப்படியே சும்மா அமைதியாக அமைதியாக இருக்கிறப்ப நீரும் மருந்தில்ல, ஒன்றும் மருந்தில்ல, எதுவுமே இருந்தில்ல. அது பேசாமல் இப்போ வந்து கொஞ்சம் சிறிதளவு தண்ணி சாப்பிட்ருக்கேன், அவ்வளோதான். இது வந்து நீண்ட கால பயிற்சியில் ஏற்படுகின்ற நன்மைகள். இந்த உடம்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உடம்புக்கு சக்தி வேணும் இல்லையா? சக்தி இல்லாதான மனிதன் இறந்து போகிறான்னு சொல்கிறான் இல்லையா? அப்போ உடம்பு சுத்தமாகின்ற பொழுது உடம்பு தனக்கு தேவையான சக்தியை வந்து காற்றில் இருக்கிற நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக்கொள்கிறது. இதுதான் வந்து பரிணாமத்தினுடைய ஏழாம் அறிவு.
ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ ஏ நான் தைரியமாக இருக்கிறதுக்கு காரணமே உங்களுக்கு மயக்கம் கிறுகிறு சோறு வந்து இந்த கலை செய்யணுங்கிற அவசியம் இல்லையே. உங்களுக்கு மயக்கம் வருது, கிறுகிறுப்பு வருது, சோறு வந்து இந்த கலை எதுக்குன்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம்
இப்போ மயக்கம் இல்லை, கிறுகிறுப்பு இல்லை, சோர்வு இல்லை.
ஆமாம்.
அப்போ நீங்கள் ஒரு கடின உழைப்பு செய்கின்ற பொழுது தான் எது தேவை? ஒரு எக்ஸ்ட்ரா கீர் போடுற மாதிரி கடின உழைப்பு செய்கின்ற பொழுது போதைப் பொருளாக நீங்கள் உணவை ப பயன்படுத்திக்கலாம். அப்போ ஆரோக்கிய வாழ்வுக்கு எது தேவையில்லை?
உணவு தேவை.
உணவு. ஆரோக்கிய வாழ்வுக்கு உணவு தேவையில்லைன்னு உணர்றீங்களா?
ஆமாம்.
சரி, உங்களுக்கு ஆரோக்கிய வாழ்வு வந்துருச்சு. சரி, இப்போ நீங்கள் ஒரு கடின உழைப்பு ஈடுபடுகின்ற பொழுது நீங்கள் தாராளமாக பழங்களை சாப்பிட்டுக்கலாம், சாதாரண உணவு கூட சாப்பிட்டுட்டு சுத்தப்படுத்திக்கலாம்.
இல்லை, சா சாதாரண உணவு இல்லை, அவல் சாப்பிட்டுக்குவேன், பொரி சாப்பிட்டுக்கிடுவேன்.
அவல் சாப்பிட்டுக்கிறீங்க இல்லையா? சொல்கிறேன், அவல் சாப்பிட்டுக்கிறீங்க, பொருள் பொருள் சாப்பிட்டுக்கிறீங்க, அதுவே உங்களுக்கு என்ன ஆகுன்னுட்டு இந்த சாதாரண உணவுல இருக்கலாம். ஆக கடின உழைப்பு செய்கின்ற பொழுது நீங்கள் பழங்கள் சாப்பிட்டே வந்து வேலை செய்யலாம். அந்த பழங்கள் சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம், நீரை வச்சு சுத்தப்படுத்தலாம், ஒரு நாள் சுத்தப்படுத்தலாம். சாதாரண உணவு சாப்பிட்டுன்னு வச்சுங்க, இந்த பலகாரங்கள் இட்லி தோசை சாப்பிட்டீங்கன்னா அது மூணு நாள் நாலு நாள் ஆகும், எடையும் கூடிரும். அதே கீரை காய்கறி சாப்பிட்டீங்கன்னா ஒன்றுமே சுத்தப்படுத்தவும் தேவையில்லை, அதே கழிஞ்சு வெளியே போயிடும். அதுக்கப்புறம் நீருக்கு போயிடலாம். ஆக நீங்கள் எப்படி வேணாலும் சௌகரியமாக நீங்கள் மாற்றி மாற்றி அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறது இவர் புரிஞ்சுக்கிறாரு. ஏன்னா இந்த நோயெல்லாம் குணமாக்கிறதுக்கு மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, இது வெரிகோஸ் வெயின்னு சொல்லலாம், யானைக்கால் நோயின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து சாதாரண உணவினால் ஏற்பட்ட, குறிப்பாக இந்த அரிசினால் ஏற்பட்ட கொடூர நோய். அரிசிங்கிற ஒரு மாவு, கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன், இதெல்லாம் வந்து அடிப்படையே வெள்ளைக்காரன் பற்றி தப்பு. ஆக நம்ம அந்த உணவை நம்ம வச்சுக்கலாம், ருசிக்காக வச்சுக்கலாம், அல்லது ஏதோ போதைக்காக வச்சுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஆர்வத்துக்கு வச்சுக்கலாம். ஆனால் ஒரு நாள் எதுக்கு வச்சுக்கொள்ள முடியாது? உணவு எதுக்காக வைத்துக்கொள்ள முடியாது?
உணவு வந்து ஆரோக்கியத்துக்காண்டி வச்சு வச்சுக்கிட முடியும்.
ஆரோக்கியத்துக்காக.
அது நல்லா புரியுதா?
புரியுது புரியுது.
அப்போ நீங்கள் இது வரைக்கும் என்ன தெரியாமல் தான் இருந்திருக்கிறோம். உங்கள் தாத்தா சாப்பிட்டாங்க, அவங்க பொண்டாட்டி சாப்பிட்டாங்க, அப்போ அப்பன் சாப்பிட்டான், தாத்தன் சாப்பிட்டான், இவனாலும் சாப்பிட்டாங்கிறத நீ சாப்பிட்டுட்டு இருக்கிற.
ஆ
இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து நோயை வந்து தீர்க்க முடியல. அப்போ நீங்கள் எப்படி தீர்த்துக்கிறீங்க? அப்புறம் இதுக்கு குருகுல கல்வி வேணுமே இல்லையா?
ஆமாம்.
அந்த புத்தகம் எடுங்க.
அந்த காலில் பாருங்க, அந்த பல் ஆ இருக்கு,
புத்தகம் புத்தகம் இருக்கா? உணவு இல்லாமல் அவளுங்க எத்தனை புத்தகம் வச்சுருக்கீங்க?
ஒன்று தானே இருக்குது, அதுதான் மற்றதெல்லாம் கொடுத்துட்டு எனக்கு அஞ்சு புக்கு இருக்கு, அஞ்சு புக்கு இருக்கு.
கொடுத்துட்டு வந்துட்டீங்களா? எப்பவுமே இருபது புத்தகம், நான் இருபது புத்தகம் கொண்டு வந்திருக்கிறேன். எடுத்து வச்சுங்க. அதை திருத்து எடுத்து எடுத்து வைங்க.
ஓகே, அஞ்சு புக்கு இருக்கு. இந்த காலில் பாருங்க, அந்த பல்ல வந்து நிமிந்து அந்த இங்கே பாருங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்வளவு பள்ளம் இருக்காது.
இந்த புத்தகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஆ ம் ம்
இந்த இடத்துல பார்த்தா வந்து அந்த தோல் வந்து என்ன ஆகுதுன்னா சுருங்கி ஆரம்பிச்சிருக்கு.
சரி. ம் இதை பாரு, அதையும் அதையும் எடுத்துருவோம். அதையும் இப்போ எடுத்துருவோம், ரெண்டாவது வீடியோ போடுவோம்.
முழு முழுன்னு இருந்துச்சு. இப்போ வந்து அது சுருக்கம் வந்திருக்கு.
இப்போ கால் பார்த்தீங்கன்னா ம்
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். நான் பார்க்க பார்த்துட்டு இருக்கும்போது இந்த சுருக்கம்லாம் இருக்காது, இப்படி இருக்கும்.
ம் ஆ
இந்த இடம் இப்போ வந்து பள்ளமாகி இந்த தோல் வந்து வழுக்க வழுத்திருந்த தோல் இலக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு.
சரி வாங்க. ஆ ஆ வெரி குட் வெரி குட். நீங்கள் தான் பயிற்சி, இவங்க தான் உங்கள் பயிற்சி கொடுக்குறாங்க பாருங்கள். இந்த மாணவி இவங்க தாங்க பயிற்சி கொடுத்துட்ருக்குறாங்க பாருங்கள். என்னுடைய மாணவி இவங்களுக்கு கூட இன்னும் வந்து அந்த கை கால் வலியெல்லாம் இன்னும் கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் இழைச்சிருக்கிறாங்க. அதுக்கு பாருங்கள், எந்த மருத்துவர் தான் இப்போ எல்லாரும் மருத்துவர் ஆகிட்டு வர்றாங்க பாருங்கள். பாருங்க, திண்டுக்கல் மருத்துவர். இப்போ இவரும் எதிர்காலத்தில் மருத்துவராக மாறிடுவார். இது இயற்கை மருத்துவம். இதை வந்து குருகுல மல் குருகுல கல்வி.
இல்ல, எல்லாரும் கேக்குறாங்கல்ல, இது எப்படி கை காத்துல இருந்து நைட்ரஜன் வந்து புரோட்டீனா மாத்துது அப்படின்னு சொல்லி இப்போ முந்தா நாள்ல கூட ஒரு பதிவு வருது.
ஆ ஆமாம்.
இதுக்கு வந்து ஆஹ் அவரவர் உணர்ந்தால் மட்டுமே, அதுதான் குருகுல கல்வின்னு சொல்றோம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவரவர் உணர்ந்தால் மட்டுமே இது வந்து மாத்திரை மருந்து இல்லாம வெறும் தண்ணியிலையும் அவிச்சு பொரிச்ச வேர்க்கடலையில எப்படி வரும்னு வாய் வார்த்தையா சொல்லல, நடைமுறையா அது நடத்திக்கிட்டு வரோம்.
அப்போ இது அன்னப்பா. ஆ ஆமாம் ஆமாம் நடத்திட்டு வர்றது. அதனால வந்து புரியாதவங்க
ஆஹ் அதனால கேள்வி கேட்கிறவங்க தயவு செய்து உணர்ந்து கேட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் தெரியாது, உணர முடியாது அவங்க,
இது மத்தவங்களை கா இல்ல அவங்க மத்தவங்க மேல பழிபோகத்தை போடுறதுக்கு முந்தி ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பேசினாங்கன்னா இந்த நிலை வராது.
தெரியாது தெரியாது அவங்க யோசனை பண்ணவும் மாட்டாங்க அந்த.
இவங்க இவங்க மனைவி அழுத ஒரே காரணத்துக்காக எனக்கு உணவு இல்லாட்டாலும் பரவாயில்ல, என் பிள்ளைக்காகவும் என் மனைவிக்காகவும் வாழணும்னு சொல்லி அவர் இன்னைக்கு எவ்வளவு சாப்பாடை கட்டு கட் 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 அதாவது சொன்ன ஒரே காரணத்துக்காக அவ்வளோத்தையும் கட் பண்ணி வெறும் நெல்லிக்காய் தண்ணியில மட்டும் தொண்ணூறு நாள் இருந்தார்.
ம் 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 ம்
தொண்ணூறு நாள் கருப்பட்டியும் நெல்லிக்காய் தண்ணியும் தான் அவருக்கு உணவு, வேற உணவு அதிகம் கிடையாது.
நெல்லிக்காய் தண்ணியெல்லாம் இருந்திருக்காரு. ஆ புரியுது புரியுது புரியுது. ஆ அப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு?
ம்
அதனால் அது அது நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுதுங்கிறது டாக்டர் அர்னால்டு.
இந்த கால் பாருங்க, இந்த கால் பழைய நிலைக்கு வர ஆரம்பிச்சு.
ம் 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 இந்த கால் பழைய நிலைக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. சரி.
இங்க பாருங்க, அந்த இந்த விஷமெல்லாம் வெளியில கக்கி இதெல்லாம் வந்து மடிப்பு மடிப்பா இத மாதிரி கிடக்கும்.
ம் ம் ம்
இந்த கால் பாருங்க, இ- ஓரளவுக்கு ப்ராசஸ் நடந்துருச்சு.
ம்
அந்த கால் அடுத்த ப்ராசஸ் நடக்கு. இந்த திருப்புங்க, இந்த திருப்புங்க, வ- இந்த பாருங்க, இங்க உங்களை தான் இந்த பக்கம் ஐயா, உங்களை தான் திருப்ப சொல்லுங்க.
ம்
இந்த பக்கம் அறுமுகம் தம்பி.
ம்.
ஆ.